Nirmala sitharaman என்ன வட்டி கடையாக நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு முதலமைச்சர் கேட்டு இருபத்தி நாலு மணி நேரம் முடியல, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய சுமார் ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே நிதியை ஊபிக்கும் பீகாருக்கும் இவங்களுக்கு வேண்டப்பட்ட ஸ்டேட்டுக்கெல்லாம் திருப்பி இருக்காங்க. அதுவும் முதலமைச்சர் சொல்றாரு, இது வரைக்கும் எந்த கவர்மெண்ட்டும் கல்வியில் கை வச்சதில்லை, இவங்க அதுலேயே கை வைக்கிறாங்கன்னா எப்படிப்பட்ட ஆளாக இருப்பாங்க அப்படிங்கிற விஷயங்கள் தான் பேசுபொருளாக மாறி இருக்கு. ஏன் தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்க இவ்வளவு வலிக்குது? இதில் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கல, ஹிந்தி ஏற்றுக்கல அப்படின்னா நிதி கொடுக்க மாட்டோங்கிறது எவ்வளோ பெரிய ஆணவமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
இது ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான செய்கை இது. கொஞ்ச நாள் முன்னாடி நம்மளோட கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் சொன்னாங்க, இந்த மாதிரி மும்மொழி கொள்கையை ஏத்துக்கலைன்னா நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய நிதியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, இந்த மாதிரி தொடர்ந்து ஒன்றிய அரசு வந்து நம்மளை வந்து மிரட்டி பார்க்குது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதுக்கு அண்ணாமலை ஆவேசமா வந்தாரு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அன்பில் மகேஷ் சும்மா அளந்து வர்றாரு அப்படின்னு இவங்க வந்து சொன்னாங்க.
ம்
இன்னைக்கு அது உண்மையாயிடுச்சுங்களா? போய் நீ இத்தனை வருஷம் இப்போ இது கொடுத்து கொடுத்துட்டு இருந்த ஒரு நிதி தான் இது, புதுசுலாம் ஒன்றும் கிடையாது. அதை கொடுத்துட்டு இருக்கிற நிதியை நீ ஏன் நிறுத்துற? நீ ஏன் நிறுத்துறனா, நீ ஒரு திட்ட ஸ்கூ இது கொண்டு வர ஸ்கீம் திட்டம், அதாவது PM-SHRI அப்படின்னு ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வர. இது வந்து புதிய கல்விக் கொள்கை இருக்கு பார்த்தீங்களா, இதோட ஒரு பங்கு அது இருக்கு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் அதுதான். இந்த புதிய கல்விக் கொள்கையை நேரடியாக கொண்டு வர முடியலன்னா இது மூலியமா பின்வாசல் வழியா கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு ஐடியால தான் இதை தொடங்கியிருக்காங்க.
திட்டத்தை ஏற்றுக்கலன்னா பரவாயில்ல, அதுல இந்த ஒரு அம்சத்தை ஏற்றுக்கோங்க, இதுல ஒரு பார்ட்டை மட்டும் ஏற்றுக்கோங்க.
ஆமா ஆமா, மொத்தமா நீங்க ஏத்துக்கலாம் பரவாயில்ல, அதுல இருக்க எங்களுக்கு தேவையானதெல்லாம் கொண்டு வந்து இந்த திட்டத்துக்குள்ள நுழைச்சிடுறோம், இதை நீங்க ஏத்துக்கோங்க, இதை நீங்க ஏத்துக்கிட்டாதான் நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை வந்து கொடுப்பேன்.
ஆ
கந்து வட்டிக்காரன் கூட இந்த வேலையை செய்ய மாட்டான்.
செய்ய மாட்டாங்க. மீட்டர் வட்டி விட்டு பழைக்கிறவங்க
நீ வட் ஆமா நீங்க வட்டியை ஒழுங்கா கட்டுங்க, அப்பதான் நான் வந்து கடன் அடைப்பேன் அப்படின்னு வீட்டுக்கு நேரம் வந்து செய்வான். அவன் கூட இந்த செய்கையை செய்ய மாட்டான். ஒரு மாணவர்களுடைய நலன்ல கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாத அரசு எதுனா ஒன்றிய அரசு தான். ஏன்னா நீ என்னென்ன தேர்வு கொண்டு வந்திருக்க, நீட் தேர்வு கொண்டு வந்த, அப்புறம் ஜேஇ, எல்லா நுழைவுத் தேர்வு, இது இல்லாம மூணாவதுக்கு ஒரு இப்ப பப்ளிக்கு, அதுக்கப்புறம் அஞ்சாவதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ், அப்புறம் எட்டாவது, இதுக்கப்புறம் plus tenth, plus ஒன்னு, பிளஸ் டூ, இது எல்லாம் கொண்டு வருவேன்.
அஞ்சு எட்டு.
இதெல்லாம் நாங்க ஏத்துக்கணும், இதை முடியாது, எங்களுக்கு வேண்டாம், இது எங்க குழந்தைங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னு எங்க முதல்வர் வந்து அதை ஒத்துக்க மறுக்கிறார். அது இல்லாம மும்மொழி கொள்கை வேற, இந்த மும்மொழி கொள்கையை எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. எங்க மாநிலத்துக்கு எது வேணும் வேணான்ற எடுக்கிற உரிமை கூட எங்களுக்கு கிடையாது அப்படின்ற மாதிரிதான் இருக்கு இந்த த்ரெட்.
ஆமாம், இதில் இப்போ பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் சொல்லும்போது சொன்னார், நீங்கள் அக்செப்ட் மட்டும் பண்ணிட்டா அரை மணி நேரத்தில் நிதி ஒதுக்கிடுவோம்லாம் எங்களுக்கு ஆஃபர் கொடுத்தாங்கிற ரேஞ்சுக்கே அது போகுது. அப்போ நீங்கள் வந்து ஓப்பனாக பிளாக்மெயில் பண்ணுற, உங்ககிட்ட பணம் இருக்குங்கிறதுக்காக நீங்கள் பிளாக்மெயில் பண்ணுறீங்க அப்படிங்கிறதால தான் இதை
ஓப்பனா பிளாக்மெயில் பண்றீங்க. இது இது வேற, இது இப்ப இவங்க தான் தமிழ்நாடு அரசு தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு முன்னாடி ரெண்டு மாநிலம் வந்து இதை வேணாம்னு சொல்லிட்டாங்க. அது வந்து டெல்லியும் வெஸ்ட் பெங்காலும். டெல்லி ஏன் வேணாம்னு சொல்லிட்டாங்கன்னா, உங்களை விட நாங்க இதை நல்லாவே நாங்க பண்ணிட்டு இருக்கோம், அதனால உங்க இது எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
பெட்டராக வச்சுருக்கோம்.
வெஸ்ட் பெங்கால் என்ன சொல்றாங்கன்னா, நான் நாற்பது பர்சன்ட் போட்டு நான் ஸ்கூலை கட்டி அதுக்கு எல்லா வசதியும் பண்ணி ரோடு போட்டு ஸ்டூடெண்ட்டை சேர்த்து நாற்பது பர்சன்ட் செலவும் பண்ணி அதுக்கு லேபிள் மட்டும் உன் பேர் என்னன்னு பிஎம்ஸ்டி ஸ்கூல்னு நான் அடிக்கணுமா?
பிஎம் ஸ்ரீ.
அதுக்கு வேண்டாம், நான் என் பேர்ல நடத்திட்டு போறேன் அப்படின்ட்டு அவங்களும் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க.
ம்.
இதுக்கப்புறமா இதுல கேரளா, பீகார், ஒடிசா, தமிழ்நாடு இவங்களாம் ஆரம்பத்துல வேண்டாம்னு சொன்னாலும் அதுக்கப்புறமா சரி நாங்க ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி உள்ள வந்தாங்க. இப்போ உள்ள வந்தவங்களுக்கு நீ என்ன ஆப்பு வைக்கிறேன்னா, இந்த இதை நீ ஏத்துக்கோ, இந்த ஸ்ரீ பிஎம் அந்த பிஎம்சி இதை வந்து நீ ஏத்துக்கோ, அப்பதான் நான் வந்து நிதியை வெளியிடுவேன்.
பிஎம் ஸ்ரீ
சரி, நிதி தான் நீ முழுக்க முழுக்க கொடுக்குறியா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. என்னன்னா மா மாநில அரசு நாற்பது சதவீதம் கொடுக்கும், மத்திய அரசு அறுபது சதவீதம் கொடுக்கும். அந்த அறுபது சதவீதம் அவர் வந்து சும்மா தூக்கி கொடுத்துட மாட்டார். இவர் இதுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சிருக்காங்க. என்ன ஸ்டாண்டர்ட்னா, அந்த ஸ்கூல் ஒரு கான்கிரீட் வெல், நல்ல கான்கிரீட் பில்டிங்காக இருக்கணும், நல்லா வெல் மெயின்டனாக இருக்கணும், ரோடு வசதி இருக்கணும், அதுக்கு ஒரு கழிப்பறை வசதி இருக்கணும், அங்கே நல்ல ஆசிரியர்கள் இருக்கும், கற்றல் முறை நல்லா இருக்கணும், பசங்க கற்றுக்கிற இதுவும் நல்லா இருக்கணும். ஆக மொத்தம் நீ புதுசாக ஒரு ஸ்கூல் கட்டி அதில் ஸ்டூடெண்ட்ஸ் சேர்த்து பின் பின்தங்கிய மாவட்டங்கள் எவ்வளோ இருக்குது, படிப்பை போய் சேராத மாநிலம் எவ்வளோ இருக்குது, அங்கெல்லாம் நீ ஒரு புது உன் உன்னுடைய காசை போட்டு நீ புதுசாக கொண்டு வா. நான் கொண்டு புதுசாக ஒன்று கொண்டு வந்து மாடல் பண்ணி அதை இது இது பண்ணிட்டு இருக்கும்போது அதில் நான் ஒரு அறுபது சதவீத காசை கொடுத்துட்டு நான் அதை என் பேரை ஒட்டி பண்ண அது எப்படி இருக்கு?
கட்டமைப்பை ஏற்கனவே உருவாக்கி வச்சுதான் மாடல் ஸ்கூல்ல நாங்க அறிவிக்கிறோம்.
ஆமா, அறிவிக்கிறோம். அப்ப பேர் என்னவா இருக்கும் பாருங்க, மோடிஜி வந்து எவ்வளவு நல்ல ஸ்கூலை ரெடி பண்ணி வச்சிருக்காரு, மாநில அரசு ஒண்ணுமே பண்ணல, ஆனா இது எல்லாம் ரெடி பண்ணி நாற்பது சதவீதம் இதுவும் நிதி உதவியும் கொடுத்து பண்றது மாநில அரசு.
பிரதமருடைய
ஆனா நீங்க பேர் வாங்கிட்டு போறது நீங்க.
இந்த நாற்பது சதவீதங்கிறது கட் ஏற்கனவே இருக்கிறத மெயின்டைன் பண்றதுக்கான, நடத்துவதற்கு, உருவாக்குறதுக்கானது இல்லைங்கிறத நம்ம கவனமா பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமா, இல்ல, ஆமா,
இந்த இடம் தான் இதுல மேற்கு வங்கத்துல நீங்க குறிப்பிட்டீங்க. அவன் அவங்க வந்து ரொம்ப பாடுபட்டுட்டாங்க. ஏன்னா அவங்க சொன்னதுல மெயின் ரீசன் ஒன்று, இதுக்கு முன்னாடி இவங்க மோடி கவர்மெண்ட் ஒரு வேலை பார்த்தாங்க.
ம்
என்ன அப்படின்னா, பிரதமர் வந்து சொல்றாரு இல்லையா, நாங்கள் எண்பது கோடி பேருக்கு அரிசி கொடுக்குறோம், கோதுமை கொடுக்குறோம், மாதம் மாதம் கொடுக்குறோம் அப்படின்லாம் கிளைம் பண்றாரு. அந்த திட்டத்தில் ரேஷன் கடையில் வெறும் சிஎம் ஃபோட்டோ தான் இருக்கு, பிரதமர் ஃபோட்டோ வைக்கலன்னுட்டு ஏழாயிரம் கோடி காசு கொடுக்காம நிறுத்தி வச்ச கவர்மெண்ட் மோடி கவர்மெண்ட்.
ம்
அவங்க என்னன்னா, என் மக்களுக்கு நான் சாப்பாடு கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது.
ஆமா,
முதல்ல என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் உங்கள் கையில் இருக்க காசை போட்டு வாங்கிருங்கன்ட்டாங்க. இப்போ போட்டு வாங்கினா ரேஷன் கடையில் மோடி ஃபோட்டோ வைக்கலன்னா நாங்கள் கொடுக்க மாட்டோங்கிறாங்க. இப்போ அந்த அம்மா கையில் இருந்த காசும் போச்சு, மக்களுக்கு சாப்பாடு கொடுத்தாச்சு, ஆனால் அது பிரதமர் பேரில் போயிருச்சு.
போச்சு, போயிருச்சு.
இதுக்கப்புறமும் வாங்க முடியாது, நடத்த முடியாதுங்கிற இடம் வருது.
இந்த சிக்கல்ல மாட்டிக்க கூடாதுன்னு தான் ஸ்டாலின் அவர்களே இதுக்கு ஒத்துக்கல. புரியுதுங்களா? இப்ப அதே ஸ்ட்ராட்டஜி தான் இது. இப்போ இவங்க காசு போட்டு இவங்க ரெடி பண்ணிடுவாங்க, இவங்க கல்வியும் கொடுத்துருவாங்க. ஆனா நீ வந்து என்ன பண்ணுவ, உன் பேரை ஒட்டிப்ப. ஆனா மக்களுக்கு போய் சேர்றது எப்படி போய் சேரும்? மோடி அவர்கள் தான் இந்த மாதிரி ஒரு நல்ல கட்டமைப்பான பள்ளிக்கூடங்களெல்லாம் வந்து தமிழகத்துக்கு கொண்டு வந்திருக்காரு அப்படின்ற பேர் வரும். இப்ப திடீர்னு நீ நிறுத்த போறேன்னு சொல்லிட்டேன். இப்ப இதை நிறுத்துறதுனால எவ்வளோ பெரிய டிராபேக். இப்போ இந்த ஸ்கூல் பஸ் பாஸ் கொடுக்கறது, பெண்களுக்கு இது பண்ணிட்டு இருக்காங்க, பெண் குழந்தைங்களுக்கான ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க, டிஃபென்ஸ் ட்ரைனிங்ஸ்லாம் தமிழக அரசு பண்ணிட்டு இருக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அதுக்கு அது மட்டும் இல்லாமல் இருபத்தஞ்சு சதவீதம் வந்து இலவசம், அதாவது தனியார் பள்ளியில் இருபத்தஞ்சு சதவீதம் மாணவர்களை வந்து இலவசமாக இது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ அந்த கவர்மெண்ட் கோட்டாவும் பாதிக்கப்படும்.
கவர்மெண்ட் கோட்டால
அது இல்லாமல் பதினஞ்சாயிரம் ஆசிரியர்களுக்கு நீங்க அடுத்த மாசம் வந்து சம்பளம் போட முடியாது, நீ திடீர்னு இந்த நிதியை நிறுத்துறதுனால.
சம்பளம் போடணும். ம்.
அப்ப இவ்வளோ பேர் பாதிச்சாலும் பரவாயில்ல, நான் எனக்கு ஏன் இது ஏன் நான் நினைச்ச காரியம் நடக்கணும் அப்படின்ற மனநிலையில தான் மோடி இருக்காரு.
எங்களுக்கு ஹிந்தியை திணிக்கணும், சமஸ்கிருதத்தை கொண்டு வரணும், தேசிய கல்விக் கொள்கைன்னு உள்ள போடணும்.
ஆமா.
இதில் ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னா, இவங்க இவ்வளோ பேசுகிறாங்கல்ல புதிய கல்விக் கொள்கை ஆஜா போஜா, இந்த புதிய கல்விக் கொள்கையில தான் அந்த காலை உணவும் சொல்லப்பட்டது. அவங்க ப்ரப்போசல் கொடுத்தப்ப என்இபி ரெண்டாயிரத்தி இருபதுன்னு கொண்டு வந்தப்ப ஒரு வருஷத்துல என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நிதி எங்களுக்கு போதலை, அதனால நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்க மாட்டோம், மாநில அரசுகளே பார்த்துக்கிட்டோம், இல்லை முடிகிறவங்க செஞ்சுக்கிட்டோம்னு கை கழுவிட்டாங்க மத்திய அரசால.
ம்.
ஆனால் நம்ம இங்கே பிரேக்ஃபாஸ்ட்டை அது புதிய கல்விக் கொள்கைங்கிறதுக்காக கொடுக்கல, எங்கள் பிள்ளைங்க படிக்கணுங்கிறதுக்காக மாநில அரசு திட்டமாக அதை செயல்படுத்துது.
ஆமா.
தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காமல் அந்த அந்த ஒரு அம்சம் நல்லா இருக்குன்னு நம்ம எடுத்து நம்ம வேற எதுக்கு ஃபண்டு தேவைதான், ஆனால் இதுக்கு நான் இன்வெஸ்ட் பண்றேன்னு பண்றாங்க இல்லையா?
ஆமா. ஏற்காமலே. கண்டிப்பா.
இந்த விஷயங்கிற இடத்துல இருந்து அதை தமிழ்நாடு அரசு அணுகிறது, பிரச்சனையை சால்வ் பண்ணணும். இதுல அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இவங்களுக்கு வேலையே அதுதான். நம்ம ஸ்டிக்கர் ஓட்டுறதுன்னு சொன்னோம்ல, நீங்க பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப ஒரு கிளைம் பண்ணுவாங்க. யாரு இவர் அண்ணாமலையிலேருந்து அத்தனை பேரும் அவங்க கிளைம் பண்ணுவாங்க. பதினஞ்சு மருத்துவக் கல்லூரிகளை தங்க தாம்பாளத்தில் வச்சு தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு அவங்க கிளைம் பண்ணுவாங்க.
ம். ஆமாமா.
அதாவது இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஹெவி வெஹிக்கல் லைசன்ஸ் ஒருத்தர் இருக்கார், இல்லை லைசன்ஸ் வாங்கிட்டு வண்டி ஓட்டுறதுக்கு வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஊர் ஆர்டிஓ இவ்வளோ பேருக்கும் நான் கற்றுக் கொடுத்து என்னால் தான் நீ வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னால் அது எப்படி கரெக்டாக இருக்கும்?
ம்.
அவங்க அவங்க ஓட்டி கற்றுக்கிட்டு எவ்வளோ பயிற்சி பண்ணி முயற்சி பண்ணி ரேசராக போகிறதெல்லாம் இருக்கும்.
நான் மெனக்கெட்டு பண்ணதுக்கெல்லாம் நீ பேர் வாங்கிப்ப.
அவருக்கு வேலை என்னன்னா லைசன்ஸ் கொடுத்தாரு, கொடுக்கறது தான் அவருக்கான வேலை.
குடுக்கறது. ஆமா.
மெடிக்கல் காலேஜ் இங்கே கட்டினது பூரா யார் மூட்டு காசு, யாருடைய வரி பணம், எங்கள் மாநிலத்தில் நாங்கள் பார்த்து பார்த்து சேர்த்து அதை டெண்டர் விட்டு அதுக்கு இதை பண்ணி எவ்வளோ ஸ்டூடெண்ட்டை இன்டேக்குன்னு தகுந்த மாதிரி லெபார்ட்ரிஸை கொண்டு வந்து எக்யூப்மெண்ட்ஸை எடுத்து ஆட்களை ஹையர் பண்ணி அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எம்பிபிஎஸ்ஸை தாண்டி அடுத்து பிஜி, அதுக்கு மேலே உயர் சிறப்பு மருத்துவம்னு இவ்வளவுக்கு நாங்கள் கட்டமைப்பை உருவாக்கி வச்சா அதுக்கு பர்மிஷன் கொடுக்கக்கூடிய இடம் இந்த சென்ஸ் சாங்ஷன் கொடுக்க வேண்டியது உங்கள் வேலை.
ம். உன் வேல.
வெறும் சாங்ஷனை கிராண்ட் பண்ணிட்டு மோடி கொடுத்தார் பதினஞ்சு தங்க தாம்பாளத்தில் வச்சுன்னா இதெல்லாம் எவ்வளோ பெரிய அடாவடியான வேலை அப்படிங்கிறது தான். நம்ம கடந்த காலத்தில் இந்த வெள்ளம் புயலுக்கு வந்ததெல்லாம் உட்காந்து அதிமுக ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அந்த மாதிரியான விஷயங்கள் தான்.
இவங்களுக்கெல்லாம் மக்களுக்கு வந்து நல்லது செய்யணுன்ற எண்ணமே கிடையாது. இவங்கள பொறுத்தவரை பேர் எடுக்கணும். சரி, அதுலயே செஞ்சுட்டாவது அந்த பேர் எடுத்துக்கிறியா?
ம்.
அதையும் இல்லை.
மதுரை எய்ம்ஸ் நீங்க எப்படி கட்டுனீங்க பாருங்க.
கட்டினீங்க பாருங்க, இன்னுமே செங்கலை தூக்கிட்டு போய் கூட அசிங்கப்படுத்தியாச்சு. இன்னுமே நீ கட்டின மாதிரி தெரியல. இப்போ நீ வந்து புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கோன்னு மனசாட்சி இல்லாம சொல்ற. இப்ப ஏற்கனவே பசங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க. இந்த நீட் தேர்வுக்காக எத்தனை குழந்தைங்க தூக்கு மாட்டி சாகுறாங்க.
ம்.
ப பப்ளிக் எக்ஸாம்ல ஃபெயில் ஆகி எத்தனை குழந்தைங்க இருக்கிறாங்க, எவ்வளோ மன உளைச்சல் இருக்கு. தேர்ட் ஸ்டாண்டர்ட் குழந்தைக்கு ஒரு பொது தேர்வு முக்கியமா நான் கேட்குறேன். அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? மூணாம் மூன்றாம் வகுப்பு படிக்கிற ஒரு குழந்தைக்கு பொது தேர்வு, நீங்க என்ன ஸ்டாண்டர்டை நீங்க வந்து இம்ப்ரூவ் பண்ண போறீங்க அந்த பொது தேர்வுல? அந்த குழந்தைங்க டிராப் அவுட் ஆகிறதுக்கான வேலை தான் பார்க்கும். பத்தாவது படிக்கும் போது அதை சொல்லும், எனக்கு கஷ்டமா இருக்கு, ப்ரெஷரா இருக்கு, நான் டிராப் அவுட் பண்ணிக்கிறேன். இங்கே தான் அப்படி பண்றீங்கன்னா உயர்கல்வியிலே இதுதான், நீ படிச்சுட்டே இருக்கலாம், வேணுன்றப்ப டிராப் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து டிப்ளமோ இருக்கு, டிகிரி இருக்கு. இப்போ இவங்க கொண்டு வர திட்டப்படி பார்த்தா நீ எப்போ வேணாலும் டிராப் அவுட் பண்ணிட்டு போ, அதுக்கேற்ற மாதிரி நான் உனக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறேன்.
போ
அதாவது அந்த வயசு எப்படி இருக்கும்னா, எப்போ படிப்பை விடலாம், எப்போ வெளியே போகலாம், என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மனநிலை. நீ அந்த வயசுல இழுத்து பிடிச்சாதான் அந்த குழந்தைங்க படிக்கும். நீ அந்த வயசுல என்ன சொல்ற, நீ வந்து எப்போ வேணாலும் படி, காலேஜுக்கு வா, வர கட்டி போ, நீ படிச்ச வரையும் நான் சர்டிஃபிகேட் தரேன்ற. அதுவும் இல்லாமல் ஆறாவது படிக்கிற குழந்தைங்களுக்கு கைத்தொழில் நான் சொல்லித்தரேன், ஒரு தொழில் சொ சொல்லி, நீ படிக்க தானே கூட்டிகிட்டு வந்த, உனக்கு எது கைத்தொழில், அதுக்கு நாங்கள் வெளியே வெட்டு தொழில் கற்றுக்க சொல்லித்தர எங்களுக்கு தெரியாதா?
விஸ்வகர்மா திட்டம், விஸ்வகர்மா யோஜனான்னு பிரதமர் கொண்டு வராரு.
ஆ
அப்படியே கத்துக்கிட்டு அங்க போயிட்டு நீங்க காலேஜ் பக்கம் வர மாட்டீங்கிற இடத்தினுடைய
மொத்தத்துல அங்கேயே நீ தொ கைத்தொழில் கத்துக்க, அப்படியே ஓடி போயிடு, காலேஜுக்கு வந்து நீ டிகிரி ஹோல்டரா ஆகாத அப்படின்ற. அப்படியே காலேஜுக்கு வந்தீங்கன்னா உனக்கு படிக்க பிடிக்கல, ஒரு வருஷத்தோட போயிடு அப்படின்னா அவன் எப்படி படிப்பான், எப்படி டிராப் அவுட் இல்லாம இருக்கும்?
பயிறு. இந்த இடத்துல தான் நம்ம கோவிட் முடிஞ்சு நம்ம ஒரு பெரிய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணோம். என்ன அப்படின்னா, இந்த கோவிட் காலகட்டத்தில் ஸ்கூல்ஸ் நடக்கலை. அதுக்கப்புறம் தான் இல்லம் தேடி கல்வியெல்லாம் கொஞ்சம் கொண்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் அந்த சமயத்தில் குழந்தைகளையும் வேலைக்கு கூப்பிட்டுட்டு போன பெற்றோர்கள், அதுக்கு அரைக்கூலி வாங்கி பழக்கப்பட்டவங்க கோவிட் முடிஞ்சு ஸ்கூல் திறந்த பிறகு அனுப்பலை.
ம்
இப்போ அதை வந்து கணக்கெடுத்து வீடு வீடாக போய் ஆட்களை சந்திக்க சொல்லி திரும்ப கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு ஒரு பெரிய டிரைவை இங்கே நம்ம நடத்தணும்.
பண்ணும்,
அப்போ ஏன்னா நீங்கள் பணம் சம்பாதிக்கிறது இல்லை, அந்த வயசில் ஒரு பணம் ச ஏர்ன் பண்ணுற இடத்துக்கு போனால் அவன் திரும்ப படிக்கிறதுக்கு இந்த பக்கம் வரவே மாட்டான்.
ஈடுபாடே வராது,
அந்த குழந்தையினுடைய மன மனசு அப்படி தான் இருக்கும். சம்பாதிச்சுட்டு நம்ம தான் ஏர்ன் பண்ணுறோம், பார்த்துக்கிறோம், நம்ம வாழ்க்கையை பார்த்துட்டு போகிறோம், எதுக்கு படிக்கணுங்கிற எண்ணம் வருது.
அவ்வளவுதான்.
வீடுகளும் கூட ஏழ்மையாக வறுமை நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டமாக அந்த பிள்ளைங்க இருந்தது அப்படின்னா கூட சேர்த்து பார்த்துக்கலாங்கிற இடத்துக்கு போகக்கூடிய முடிவுகளை நோக்கி தள்ளக்கூடிய சூழல் இருக்கு இல்லையா?
அதாவது நீ ஏன்டா படிச்சு இன்ஜினியர் ஆகுற இப்பயே? அந்த இப்போ ஒரு ஒரு கொத்தனார் வேலைக்கு போறாங்கன்னு வைங்களேன், அவங்க பசங்களை கொத்தனாராவே வச்சிருக்கணும். அவன் அடுத்த கட்டமா இன்ஜினியரிங் ஆகக்கூடாது. ஒரு ஆடு மேய்க்கிறான்னா அவன் ஒரு நாளைக்கு ஒரு லெதர் லெதர் இன்ஸ்டியூட் மாதிரி இருக்கும், அங்கே போய் சேர்ந்து அதில் ஏதோ ஒன்று படிச்சு அந்த ஃபீல்டில் ஒரு பெரிய ஆளாக வரக்கூடாது. அவன் ஆடு தான் மேய்க்கணும். உங்களுக்கு அவங்கவுங்க குலக்கல்வி மாதிரி முன்னாடி இருந்த மாதிரி அந்தந்த குல தொழிலை அவன் அவன் செஞ்சுட்டு இருக்கணும். நீங்கள் மேல் க மேலே இருக்கீங்க பார்த்தீங்களா, நீங்கள் மட்டும் படிச்சுட்டு டாக்டர், இன்ஜினியர், ஐஏஎஸ், ஐபிஎஸ்ன்னு அந்த காலத்தில் ஆன மாதிரி இந்த காலத்தில் கொண்டு வர முயற்சிக்கிறது தான் இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டம்.
அர்ச்சகராகவும் அவங்க தான் இருப்பாங்க, அமெரிக்காவுக்கும் அவங்க தான் போவாங்களாம்.
ஆமாம், அவங்க தான் போவாங்க,
மற்றபடி நீங்கள்லாம் இருக்கிற இடத்துலயே இருந்துக்குங்க.
நீங்க இங்கே இருங்க, அதான் எங்களோட திட்டம், புதிய கல்வி கொள்கை திட்டம் அப்படின்வாங்க.
இது அதுதான் ரொம்ப மோசமாக இருக்கு. ஏன்னா இதில் இந்த பக்கம் Nirmala sitharaman அவர்கள் நிதியமைச்சராக இருந்துக்கிட்டு இதில் எந்த வகையில் அவங்க தமிழ்நாடு இருந்து நான் பிறந்தேன்னு அவங்க கிளைம் பண்ணுறாங்கிறதும் தெரியல. சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு திருக்குறளும் இப்போ தெலுங்கு பாடலாக மாறி போச்சு, தெலுங்கு கவிதை ஆயிடுச்சு.
ஆமா, மாறி போச்சு.
அதை தாண்டி அவங்க பேசுகிறாங்கனாலும் திருக்குறள்னால அந்த ஸ்டேட்டுக்கு என்ன வந்துருச்சு? நீங்கள் திருக்குறள் சொல்கிறதுனால திருவள்ளுவருக்கும் பிரயோஜனம் இல்லை, தமிழ்நாட்டுக்கும் பிரயோஜனம் இல்லைங்கிறத நம்ம அவங்களுக்கு பதிவு பண்ண வேண்டியிருக்கு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் போதே மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் ஒரு கருத்தை சொல்றாரு. அவர் சம்பந்தம் இல்லாமல் இதில் ஆஜரானார், பட் அது கூட வந்து ஜாயிண்ட் ஆகுது. தமிழ்நாடு, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்கள் நாங்கள் இவ்வளோ வரி கட்டுறோம், எங்களுக்கு மத்திய அரசு அதுக்கு தகுந்த மாதிரி அவ்வளோ நிதியை கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து அற்பத்தனமானது அப்படின்னு அவர் ஒரு கூட்டத்தில் பேசுறார்.
ஓ, நாங்க கட்டின வரியை எங்களுக்கு சேர வேண்டியதை நாங்க கேட்டா அற்பமானதா?
அது அற்பத்தனமானது இது வந்து அப்படின்னு ஒரு கருத்தை சொன்னார்.
ஓஹோ.
இவர் அதை சொன்னது தான் தாமதம். நம்ம ஊர் ஆட்கள் எல்லாம் உட்கார்ந்து வளைச்சு வளைச்சு குஜராத் முதலமைச்சராக இருந்தபோது மோடி என்னெல்லாம் சொன்னாரோ எல்லாத்தையும் எடுத்து பொது வெளியில போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் மோடி என்னெல்லாம் சொன்னாரோ போட ஆரம்பிச்சுட்டாங்க.
அதுலதான் இப்போ ஜி எந்த லெவலுக்கு
உனக்கு நீயே குழி தோண்டிட்டியே தம்பி, தெரியாம செய்யாதா?
தெரிஞ்சு செஞ்சாரா இல்ல மாட்டட்டும்னு செஞ்சாரா? ஏன்னா அடிப்படையில் அவரு மகாராஷ்டிராக்காரர் பியூஷ் கோயல், ஆர்எஸ்எஸ்னுடைய பேஸா இருக்கு.
கரெக்டு.
அவங்க அப்பா இதுல என்னன்னா வாரிசு அரசுக்கு எதிரான கட்சி. பியூஷ் கோயலோட அப்பா மத்திய அமைச்சராக இருந்தார் பாஜகல. அவருடைய வாரிசாகத்தான் இவர் அடுத்த கட்டத்துல வந்து சேர்ந்தாருங்கிறது தனி கதை. இப்போ இதுல பிரதம அவர் மோடி சீஃப் மினிஸ்டரா இருக்கும்போது நாங்க என்ன பிச்சைக்காரங்களான்னு கேட்டிருக்காரு.
ஓ,
குஜராத் என்ன பிச்சைக்கார மாநிலமா?
அது
வந்து மத்திய அரசுகிட்ட எங்களுக்கு நிதி கொடுங்க, நாங்கள் அறுபத்தையாயிரம் கோடி உங்களுக்கு டேக்ஸாக கட்டுறோம், ஆனால் நீங்கள் பதிலுக்கு எங்களுக்கு என்ன தெரியுங்க? ஒவ்வொரு முறையும் வந்து உங்களை பார்த்து மகராசா ஏதாவது பண்ணுங்கன்னு நாங்கள் உங்ககிட்ட மடியேந்தி நிற்கணுமா
அப்ப எங்க நடக்கிற அநியாயத்தெல்லாம் நாங்க எங்க போய் சொல்லி அழுவுறது? ஆ,
அப்படின்னு கேட்டவர் நரேந்திர மோடி அவர்கள். இப்போ இந்த ட்வீட் என்ன ஆகுது, வெளியே ரீசர்க்குலேஷனுக்கு வந்துருச்சு. ஒரு
அப்ப நீங்க உங்க ட்வீட்டை நீங்களே படிச்சு பாருங்கன்னு மோடி கிட்ட காட்டணும். நாங்க கேட்கும் போது உங்களுக்கு கசக்குதுல, நீங்க நீங்க போட்ட ட்வீட்டை நீங்களே படிச்சு பாருங்க மோடின்னு இப்ப சமூக வலைதளத்துல அவருக்கே ரிப்பீட் அடிச்சிருக்காங்க.
ம் அதுதான் அது அந்த அவருடைய இந்த tweet is Gujarat a beggar state, பதினொன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு காலைல பதினோரு மணிக்கு சுட சுட போட்டிருக்காரு. Is Gujarat a beggar state, நாங்கள் என்ன பிச்சைக்கார மாநிலமா?
ம்
ஆர் we beggars, நாங்கள் யாசகர்களா? Are we living at Delhi's mercy, டெல்லியில் இருக்கிறவங்க பாவம் பார்த்து அவங்களுடைய கருணையில நாங்கள் அவங்க ஏதோ பெரிய மனசு பண்ணி கருணையில் இருக்கிறதுனால நாங்கள் இருக்கோமா?
எங்களை பொழைச்சு போங்கன்னு பண்றாங்கம்மா,
பிரதமருடைய மொழி என்பது அவருடைய அந்த ஆஃபீஸ்க்கான மரியாதையோட இல்லை, கண்ணியத்தோட இல்லைன்னு நரேந்திர மோடி அவர்கள் போட்ட ட்வீட்டுங்கிறது இன்னைக்கு அப்படியே இருக்கு.
பேசு பொருளாயிருக்கு.
இதுல என்ன ஹைலைட்னு எல்லாம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டாங்க, இந்த ட்வீட்டை இப்போ டெலீட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி இருக்கு.
<laughs>
இன்னும் கொஞ்சம் ரிவர்ஸ்ல போனோம்னா, ஏன்னா அவர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து முதலமைச்சர் இல்லையா, இந்துஸ்தான் டைம்ஸ் ரெண்டாயிரத்தி எட்டுல ரிப்போர்ட் பண்ண ஒரு நியூஸ் வெளியில வந்திருக்கு. Modi kicks up storm with no tax remarks அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் வந்து வா எங்களுடைய மக்களுடைய உழைப்பை எல்லாம் தூக்கி கொண்டு போய் இங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறோம், இவங்க எல்லாத்தையும் வாங்கிட்டு போறாங்களே தவிர எங்களுக்கான மரியாதை கரெக்டான ஷேர் திரும்ப வரல.
கொடுக்குறோம்.
அதனால நான் என்ன சொல்றேன், அடுத்த ஒரு வருஷத்துக்கு நீங்கள் எங்களுக்கு ஷேர் கொடுக்காதீங்க, நாங்கள் கலெக்ட் பண்ணுற டேக்ஸ் உங்களுக்கு கொடுக்க மாட்டோம், எங்க ஸ்டேட்ல எவ்வளோ டேக்ஸ் வருதோ அதை வச்சு இந்த மாநிலத்தை நாங்க வளர்த்துக்கிறோம், வரி கொடுக்க முடியாது.
ம் ம். நாங்க நாங்களே டெவலப் பண்ண இது இதே பேட்டர்னை நாங்க இன்னைக்கு ஃபாலோ பண்ணிக்கிறோம். Thanks, நீங்களே ரூட்டு போட்டு கொடுத்ததுக்கு மோடி ஐயாக்கு நன்றி அப்படின்னு நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணி ஆகணும்.
அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மனா மாதிரி குஜராத்தில் வட்டி வரி திரை கிஸ்தியில அவர் பேசியிருக்காரு அன்னைக்கு.
வரி கிஸ்தி.
இன்னைக்கு அன்னைக்கு கிஸ்தியா அப்படின்னு கேட்டுட்டு குஸ்தி போட்டுட்டு இன்னைக்கு இது என்ன ஜி அப்படிங்கிறதும் ஆக்சுவலாக இவர் எவ்வளோ பெரிய வில்லன் அப்படின்னா, இப்போ இது சில அல் அற்பத்தனமானது அப்படின்னா அல்பத்தனமானது நம்ம பேச்சு வழக்கில் ஆக்கணும்.
ம். சொல்லுவார். ம்.
அப்போ இது மோடி அன்னைக்கு அவர் அற்பரா இருந்தாரா அல்பையா இருந்தாரா அப்படிங்கிற கேள்வி வருது. இவ்வளவும் பேசிட்டு மோடி பிரதமரானதை என்ன பண்ணாருங்கிறத அன்னைக்கு இருந்த நிதிக்குழு அதே போல் பிளானிங் கமிஷனுடைய சேர்மன் இப்போ வெளியில் சொல்லியிருக்காரு வேற ஒரு பேட்டியில். இவர் முதலமைச்சராக இருக்கும்போது என்னன்னா ஐம்பது சதவீத ஷேரை நீங்கள் திரும்ப கொடுக்கணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தார்.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி முப்பத்தஞ்சோ முப்பத்தெட்டோ இருந்தது. இதை நாற்பது ஆக்கணும் அப்படின்னுட்டு அன்றைக்கு இருந்த நிதிக்குழு பரிந்துரை செய்கிறது, ஃபினான்ஸ் கமிஷன் நினைக்கிறேன். ஸோ அவங்க பரிந்துரை பண்ணதை ஒரு பிரதமர் ஆயிட்டு அதை நாற்பது ஆக்காதீங்க, முப்பத்தெட்டை முப்பதாக குறைச்சிருங்க, எழுபது பர்சன்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வேணும் அப்படின்னு ரகசியமாக அவர் ஆள் அனுப்பி சந்திச்சு பேசி அதை மாற்ற சொல்லியிருக்கார். ஆனால் நான் மாற்ற முடியாதுன்னு அவர் உறுதியாக சொன்ன பிறகுதான் அந்த கமிஷனையே சுவாகா பண்ணிட்டு நிதி ஆயோகம்னு ஒன்று கொண்டு வந்துட்டு இவங்க பல வேலைகளை பார்த்துருக்காங்க.
ம்.
இதில் என்ன ஹைலைட்னா, மோடிஜி வேற ஆளை வச்சு பின்பக்கமாக பேசுகிறார், நீங்கள் வந்து ஸ்டேட்டுக்கான கொடுக்குற நிதியை குறைச்சிட்டு சென்ட்ரல் எடுத்துக்க போகுதுன்னு. இவங்க அவர் அதை ஓகேன்னுலாம் சொல்லலை, பேசுறதுக்கு முன்னாடியே இதை இதை முடிவு பண்ணிட்டு அவர் ஓகே சொல்லிடுவார்னு அந்த எக்ஸ்ட்ரா காசு வருது இல்லை. இப்போ நீங்கள் நாற்பதாயிரம் ரூபா கொடுக்குற இடத்துல முப்பதாயிரம் ரூபா கொடுத்தா இந்த பத்தாயிரம் வரல, இந்த புதிய காசையும் சேர்த்து பட்ஜெட் போட்டுட்டாங்க.
ஓ!
அப்போ பட்ஜெட்டோடைய மதிப்பு கூடியிருக்கும். ஆச்சா, அவர் முடியாதுன்னு சொன்ன பிறகு நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அது மொத்த பட்ஜெட்டில் எல்லாத்தையும் குறைச்சிருக்காங்க, ஒதுக்கிட்ட குறைச்சி ப திரும்ப பழைய இதுக்கு வர்றதுக்காக நாற்பத்தெட்டு மணி நேரம் அதிகாரிகள் விடிய விடிய உட்காந்து வேலை பார்த்துருக்காங்க. அப்போ நீங்கள் முதலமைச்சராக இருக்கும்போது ஐம்பது பர்சன்ட் கேட்டு பிரதமர் ஆனதுன்னு அதை முப்பதாக குறைங்க என்று சொன்னவர் தான் நரேந்திர மோடி.
ரொம்ப குறைக்கிற மோடி.
அவருக்கு ஒரு நாளும் அந்த குறைஞ்சபட்ச நேர்மை கிடையாதுங்கிறதுக்கு இது மற்றும் ஒரு உதாரணம். ஆர்எஸ்எஸ் பிஜேபி முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் சொன்னதை போல எதுல வேணாலும் கை வைக்கலாம், நீ படிப்புல கை வைக்கிறேன்னா உன் நோக்கம்
அதுதான் சொல்றேன். உங்களுடைய அரசியல் பழிவாங்கலுக்காக மாணவர்களுடைய வாழ்க்கையில விளையாடுறது ரொம்ப ரொம்ப தப்பு.
அடுத்த தலைமுறை அந்த அறிவு சார்ந்த விஷயங்கள் நாளைக்கு உங்களை கேள்வி கேட்டுறக்கூடாது, ரெசிஸ்ட் பண்ணிடக்கூடாது.
இந்த அடுத்த தலைமுறை தானே உங்களுக்கு ஓட்டு போட போகுது அடுத்த தேர்தலுக்கு. அப்ப அதை அறிவு அந்த அறிவு வேண்டாமா? இந்த மாதிரிலாம் பண்ணா அவன் என்ன யோசிப்பான்? இப்போ இப்போ ஒரு மாணவரோட மனநிலை, இவன் வந்து இந்த மோடி அரசு வந்தனால நம்மளுக்கு வெறும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தான்டா அப்படின்ற மாதிரி ஒரு சாதாரண மாணவனோட மனநிலை அப்படிதான் இருக்கும். ஸோ அந்த மாணவன் அடுத்து ஓட்டு போடும் போது வரும்போது அவன் மோடி அரசு வேணும்னு நினைப்பானா வேண்டாம்னு நினைப்பானா? இப்போ இந்த நிதி கூட உடனே இல்லை, போன ஆண்டு கொடுக்க வேண்டிய இதையே நீங்க முடிச்சிட்டீங்க. மொத்தம் நாலு நாலு தவணையா போடுவீங்க. ஒரு நிதியை வந்து நாலு தவணையா போடுவீங்க. அதுல போன ஆண்டு கொடுக்க வேண்டிய கடைசி தவணையும் போடலை, இந்த ஆண்டுக்கானதையும் நீங்க போடலை.
உங்களுக்கான முதல் தவணையும் போடல.
அப்ப நீங்க அந்த பிளானை நீங்க போன இதுல இருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. உங்களுக்கு உங்க புதிய கல்விக் கொள்கையை எப்பயாவது உள்ள, அதாவது இந்த மும்மொழி கொள்கையை உள்ள எப்படியாவது கொண்டு வரணுக்காக நீங்க டிசைன் டிசைனா பிளான் போடுறீங்க. அது எல்லாத்தையும் இங்க தமிழ்நாடு அரசு எதிர்த்துட்டு தான் இருக்குது.
அதனோட கூடுதலாக நம்ம பார்க்க வேண்டியது, போன எலெக்ஷன்ல ஜீரோ சீட்டு கொடுத்ததுனால நீங்க கடைசி தவணையும் கை வச்சு இனிமேல் கொடுக்க கூடாதுங்கிற முடிவுக்கு வந்திருக்கீங்க, எங்களுக்கு ஓட்டு போடாத ஊருக்கு நாங்கள் ஏன் நிதி கொடுக்கணும் என்கிற ஆணவம் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
கொடுக்கக்கூடாது, முடிக்கு வந்திருக்கு. கரெக்ட்.
இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகுது, இதை சட்ட ரீதியாக சும்மா விடக்கூடாது, எப்படி நகர்த்துறாங்க. இப்போ இன்னைக்கு கவர்னரை கொண்டு போய் நிற்க வச்சு கோர்ட்டில் நிற்க வச்சு இழுத்து விட்டாங்கல்ல, அந்த மாதிரி எதையாச்சும் ஒன்றத்தை நோக்கி அவர்கள் நகர்த்துவது தான்.
ஆமா. கவர் கவர்னரே ஆளுநர் மாளிகையை விட்டு காலி பண்ணி போயிட்டாரு அப்படின்ற மாதிரி பரபரப்பான நியூஸ்லாம் வருது.
அவரை டெல்லியில வீடு கட்டிக்கிட்டு இருக்காரு, அதை பார்க்க போயிருக்காரு.
<laughs>
மேபி அது என்ன விஷயங்கள்ங்கிறது போக, ஏன்னா இவ்வளவு கேள்விகள் கேட்ட பிறகும் அவர் தொடர்ந்து நீடிக்கிறார் அப்படின்னா அதுக்கு மேலே நம்ம என்ன சொல்றது?
அது தெரிஞ்ச கதை தானே. அதனால வெயிட் பண்ணி நம்ம பார்க்கணும், இது என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க. தமிழக அரசு இதே மாதிரி திருப்பி ஆளுநருக்கு எதிராக மனு போட்ட மாதிரி ஒன்றிய அரசுக்கு எதிராக ஒரு கேஸை போட்டு அதுக்கும் வாதாடி தான் வாங்கணுமோ அப்படின்ற மாதிரியான நிலைமை இருக்கு. ஸோ பா நம்ம இதை பொறுத்து இருந்து தான் பார்க்கணும், இவங்க என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க அப்படின்றத.